இந்த சுக்கிர பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் சுபங்களை தரும், யார் யாருக்கெல்லாம் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொட்டும், யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது. முக்கியமா சுக்கிரன் அப்படின்னாலே நாம் காதலுக்கான கடவுளாகத்தான் பார்க்கிறோம். காதல் கடவுள். ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு ஒவ்வொரு விதமான படிப்பினைகளை தருகிறது. அவ்வகையில சுக்கிரன் கலத்தரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. சனி பகவான் எப்படி ஆயுள் காரகன் என்றும் செவ்வாய் பூமிகாரகன் என்றும்லாம் அழைக்கப்படுறாங்களோ அந்த மாதிரி சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அல்லது திருமணமாகி ஃபர்ஸ்ட் மேரேஜே செட் ஆகலை, செகண்ட் மேரேஜ் தான் செட் ஆகும் போன்ற பிரச்சனைகளுடையவர்களோ சுக்கிர பகவானுடைய இந்த சுக்கிர பெயர்ச்சி அன்று பக்கத்தில் இருக்க கும்பகோணக்காரங்களாக இருந்தால் கஞ்சனூர் சென்றோ அல்லது சென்னை மாங்காடு காமாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, ஸ்ரீரங்கநாதர், சிங்கபெருமாள் கோயில், இதெல்லாம் சுக்கிரஸ்தலம். அங்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஒரு மாபெரும் மாற்றத்தையும் எழுச்சியையும் தரும். சனி டயலாக் அதெல்லாம். சனி தான் புரட்சி எழுச்சியெல்லாம் கொடுப்பார். சுக்கிர பகவானுடைய வேகம் என்பது என்னவென்றால் ரசனைகளை கொடுப்பார், புதிய விஷயங்களின் மேல் நாட்டத்தை கொடுப்பார். இந்த விஷயத்தை நம்ம ஏன் பண்ணக்கூடாது, இது அழகா இருக்கே, நம்ம எடுத்து பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே போன்ற எண்ணங்கள் எல்லாம் உண்டாக்குறது தான் இந்த சுக்கிர பகவான். அதை சுக்கிர பயிற்சி பலன்கள் ராசி ரீதியாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் சார்? ரெண்டு குடையவன் உச்சமாகிறான். இந்த விட வாழ்க்கையில வேற என்ன இருக்கு? குபேரர்கள் மட்டுமல்ல, மாபெரும் கோடீஸ்வரராக மாறப்போகிறீர்கள். யார்? நானு. ஏன் சார் பீச்சில் மாங்காய் வித்தாலே ஓட மாட்டேங்குது, கோடீஸ்வரன் ஆகணும்னா கோடீஸ்வரன். நீங்க உங்களுக்கான சரியான தொழிலை தேர்ந்தெடுக்கலன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. பெரிய பெரிய வின்னர்ஸ் எல்லாருமே எடுத்தோன்னே அந்த தொழிலை தொட்டு பெரிய ஆளா இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது எவன் பாராட்டுறான் எவன் பாராட்டலங்கிறது முக்கியம் இல்லை சார். இன்னைக்கு நாள் நிலைமையில பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு ஆர்ட்டு. பணம் என்பது ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி. அது சில நேரங்கள்ல உங்க மேல வந்து உட்காரும். அதை அழகா பயன்படுத்திக்கிட்டு முன்னுக்கு வந்துடணும். பணம் எல்லா நாளும் வராது. நிறைய பேர் நீங்கள் போய் வாசல்ல போய் நின்று பாருங்க, ஒரு சிவன் கோயிலில் போய் நின்று எத்தனை புறாக்கள் உங்க மேல வந்து உட்காருது. ஒரு பட்டர்ஃப்ளை எடுத்துக்கங்க, எத்தனை பட்டர்ஃப்ளை உங்க மேல உட்காருது கணக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு மூடு வரணும், அதுக்காக தோணுச்சுன்னா உங்க மேல வந்து உட்காரும். அந்த மாதிரி பணத்துக்காக உங்களுக்கு தோணணும். அதுக்கு நீங்க செய்யற செயல் நல்லா இருக்கணும், உங்களுடைய இன்டென்ஷன் நல்லா இருக்கணும், உங்க நோக்கம் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் என்பது தன்னால் வரும். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது உங்களுக்கு பண பிராப்தி அதிகமாகும். ஆனால் அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறீங்களாங்கிறது தெரியாது. என்னைக்குமே உலகத்துல பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறது உலகமாக கஷ்டம்.
என் தம்பி சதீஷ்லாம் இருக்காரு, ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிப்பார். அதில் 90,000 ரூபா சீட்டு அடியே வேஸ்ட் பண்ணிடுவார். இந்த மாதிரி பணம் வரும், அந்த பணத்தை எப்படி தக்க வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு விஷயமே. பணத்தை தக்க வைக்கிறார்களா இல்லையா? ஸோ அப்போ அந்த மது, மாது, போகம், சூது இது எல்லாமே என்ன பண்ணுது, பணத்தை கவர்ந்துட்டு போயிடும். நீங்கள் ரத்தமும் சதையுமா சிந்தின காசு, அது எவனோ ஒரு வீணா போனவன் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவான். ஆக இந்த ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறதுனா பண வலிமை அதிகமாகும். ரெண்டுங்கிறது கண்ணு, கண் பார்வை நல்லா தெரியும். ரெண்டுங்கிறது தொண்டை, அது நல்லா தெரியும், நல்லா பேசுவீங்க. அந்த நல்ல நேரம் சுக்கிரன் உச்சமாகும் போது வரும், அது உங்களுக்கு வந்துடுச்சு, உங்களுக்கு தெரிய போகுது. நல்லா புரிஞ்சுங்க. உங்க பக்கத்துல ஒரு 2 விஐபி பழகுறாங்க, உங்க பக்கத்துல 2 பெரிய மனிதர்கள் பழகுறாங்கன்னா அவங்கள பத்திரமா காபந்து பண்ணி கையில வச்சுக்கோங்க. நம்ம பண்ற பெரிய தப்பே என்னன்னா, அந்த பெரிய மனிதர்கள்ட்ட நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே ஒரு ரெசியூம் கொடுத்துருவோம். சார் மாமா பையன் டிப்ளமோ தான் படிச்சிருக்கான், மாமா பையன் டிப்ளமோ படித்தா என்ன, பிஇ படித்தா என்ன, ஓம் பொழப்புக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கடவுள் ஒரு ஆளை கொடுத்துருக்காரு, அவனுக்கு பிட்ட போட்டு நீ பெரிய ஆளாவியா? இதில் நமக்கு தயால குணம் வந்துடும். நண்பா சதீஷ, யார்கிட்ட வேலை செய்யற, யார்கிட்ட வேலை செய்யற, நமக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனை போடு. இவர் ஒன்னே சார் நம்ம பையன் சார் சேர்த்துங்க சார், அது வந்து இங்கே ஒரு 50 லட்சம் திருடிட்டு ஓடிடும். போச்சா? யாரோ ஒருத்தனுக்கு சொல்ல போய் நமக்கு இருக்கிற நல்ல பேரும் போச்சா? அப்போ நம்ம பண்ணக்கூடாதது தேவையில்லாத ரெக்கமெண்டேஷன். சார் உலகத்துல யாருமே யாருக்குமே ரெக்கமெண்டேஷன் பண்ணாதீங்க. உங்க பொழப்ப மட்டும் பாருங்க, நமக்கே காசு இல்லை, அதை மட்டும் பாருங்க. ரெண்டு கூடையன்னு உச்சமாகும் பொழுது பண நிறைவை தருகிறார். பணம் நிறைய காசு, ஒரு 2 கோடி இருக்கு, வீட்டில் செலவுக்கு ஒரு 5 கோடி வச்சிருக்கேன், ஜாலியாக இருக்கு, உங்களை யார் வேணானா. ஆனால் நம்ம பண்ணுற தப்பே என்ன அப்படின்னா, அடிப்படை வாழ்வுக்கே வராத போது இஎம்ஐ போட்டு செலவு பண்ணுறவன், கடை வாங்கி செலவு பண்ணுறோன்னா பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். புதிய சித்தாந்தம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இருக்கிற வரையில வாழ்க்கையை அனுபவிச்சுக்கணும். நம்ம சேமிச்சு என்ன செய்ய போகிறோம்? நம்ம தொண்டையில் சிக்குச்சுன்னா செத்து போயிடுவோம். சரி, இந்த கான்செப்ட்லாம் விடுங்க, இதெல்லாம் ஒரு கான்செப்ட் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தினமும் வேலை செய்யணும், தினமும் வேலை செய்யணும், தினமும் சம்பாதிக்கணும், தினமும் பசிக்கும், தினமும் குடும்பம் இருக்கு. இப்போ 2 கோடி உச்சமாகும் பொழுது நுழைவுத் தேர்வுகள், நான் கிரேட் 2 ஆஃபீஸர் ஆக போகிறேன், நான் கிரேடு 1ல் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஆக போகிறேன், அதாக போகிறேன். நம்ம அவனுக்கு பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக வரும். நல்லா பொறி உருண்டை மாதிரி மண்டை வச்சுட்டு ஐஏஎஸ் ஆகிறாராம்லாம், ஐஏஎஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சார். ஒரு நான் அது மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கேன். எவனுக்கு என்ன வெறி வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆளை பார்த்தா டம்மி பீஸாக இருக்கான், பண்ணுற வேலையெல்லாம் பெரிய வேலையாக இருக்கேயா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமாங்க. அந்த வெறி மனசுக்குள்ள வந்துடுச்சுன்னா இந்த வெறி எனக்கெல்லாம் டாக்டர் சொன்னா, சார் நீ எல்லாம் உயிரோட இருக்க மாட்டே, செத்து போயிருவ, உனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா சொன்னான் ஒரு காலத்தில். ஆனால் அப்படி சொன்னதெல்லாம் நான் ஒரு 5 காசு கூட மதிச்சதே கிடையாது. சொன்னவன் யார்? டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. என் உழைப்பு என்ன சரி பண்ணும். இங்கே பாருங்க, நல்லா வேலை செஞ்சு நல்ல திருப்தியாக உங்கள் மேலே உங்களுக்கு மரியாதை வேணும், புரியுதா? அப்போது 2 கோடியின் உச்சமாகும் பொழுது பணவரவு ஏற்படும். அதே நேரத்தில் 9 கோடியின் உச்சமாகும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகும். இந்த அதிர்ஷ்டம் வரப்போகுது, பணம் வரப்போகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்கள் இயல்பு நிலையை மாற்றிக்க போறீங்களா? அதான் கேள்வி. என் இயல்பை மாற்றிக்கிட்டேன், நான் வந்து என் இயல்பை மாற்றிக்கிட்டு வேற ஒரு காரியம் பண்ணுறேன். நான் வந்து ஒரு டிரைவர், ஆனால் என் இயல்பை மாற்றிக்கிட்டு நான் இப்போ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா, நான் வேற ஏதோ ஒரு வேலை எனக்கு கொடுத்துருக்காங்க, அதை பண்ணிட்டு இருக்கேன். பண்ணாதீங்கன்றேன். அது கோடி கொடுத்தாலும் பண்ணாதீங்க. இந்த இயற்கை உங்களுக்கு கொடுத்தது இந்த வேலை தான், இந்த வேலையில தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தீங்கன்னா அந்த வேலையில உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஆனால் நம்ம பண்ணுற தப்பு, எவனாவது ஒருத்தர் லாட்ரி சீட்டு காட்டுறான், எவனாவது ஒருத்தர் எம்எல்எம் பண்ணுறான், எவனாவது ஒருத்தர் ஈமு கோழி வளர்த்துறதுக்கு கூப்பிட்றான்னா அவன் முன்னாடி போயிடுறோம். ஈமு கோழி அவனே வளர்த்துட்டான், அவனே போய் சாகட்டும். நான் வேலை பார்க்குறேன், சாயந்தரம் ஆனால் 2000 ரூபா வருமானம் வருது, வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், எனக்கு ராஜாவானா வாழுற. இதுதான் உண்மையிலேயே நீங்கள் சம்பாதிச்ச பொற்காசு. இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க, உங்கள் தொழில் தான் உங்களுக்கு காசு தரும். 2 கோடி உச்சமாகும் பொழுது நாக்கு வன்மை, பட்டிமன்ற பேச்சு. சார் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, சார் திருக்குறளை படித்தால் தனி மனித வாழ்க்கை சிறக்குமா, சமுதாய வாழ்வை சிறக்குமா? நான் சொல்றேன், பேச்சாளர்கள் வாழ்க்கை சிறக்கும். இங்க ஒரு பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இது பக்கம் மைண்டு நீங்க அலட்டிக்காம நம்ம பொழப்பு என்னவோ அதை மட்டும் பாருங்க. கன்னிராசிக்காரர்கள் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெருசா ஜெயிப்பீங்க. ஆடை அணுகலங்கள், அது மாதிரி ரியல் எஸ்டேட்டு, கட்டடம் கட்டுறது, அதே மாதிரி துணிமணிகள் வாங்குறது போன்றதாக ஜெயிப்பீங்க. சூப்பராக இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொண்டு உங்களோட ராசிக்கேற்ற ஹோமங்களை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.